எங்கே போய்விடும் காலம் அது மனிதனே உன்னை வாழ்விக்கும் வழுக்கி வழுக்கி விழுந்தாலும் உன் பிடியை விடாது மேலும் ஏறிடு ஒளி விடக்கு என்பதே உன் சிந்தனையில் தன்னம்பிக்கை தரும் தளராத பிரகாசம் அதை இருளடிக்காத இதயமே முயற்சி சுரங்கத்தில் வெற்றியை தங்கமாய் தோண்டியெடுக்கும் ஆயிரம் குண்டுமலை பொழிந்தாலும் உன் இதயம் தோன்றுவிடாது காத்திடு சருக்களின் பெருக்களே வெற்றியின் சாதனை நேற்று விதைத்தா என்று கனியின் சாகுபடி சாத்தியமாகுமா விதைக்கு நீரிட்டு உரமிட்ட காலத்தின் ஓட்டமே காய்க்கும் கனிக்கும் தகுந்த நாள் குறிக்கும் பூனை கண் மூடியது உலகமே இருண்டு விட்டது என்று புலம்பியது நிழலின் வாசகம் நிஜத்தின் உருவத்தை உண்மையாய் வாசிக்காது உழைப்பின் வியர்வை ஒரு நாளும் சோம்பேறி போர்வையில் ஓய்வெடுக்காது காலத்தை கனிய வைப்பது உழைப்பின் முயற்சி என்ற வளர்ச்சி கருவில் வளரும் சிசு ஒரே நாளில் ஆறடி மனிதன் ஆவதில்லை காலம் தீட்டும் ஓவியம் பல நாள் மறைவிற்கு பின்னரே மறையாத உயிரோவியம் ஆகும்